அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய அளப்பெரும் கிருபை கருணை அல்லாஹ் நம்மை புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தின் ஐந்தாவது தராவீகை முடித்த நிலையில் குர்ஆனுடைய வசனங்களை அதனுடைய விளக்கங்களை கேட்கக்கூடிய ஒரு நற்பாக்கியத்தை வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, அல்லாஹ் நமக்கு கொடுத்த அற்புதமான படைப்புகளில் ஒன்று அல்லாஹ் நமக்கு கேட்கும் சக்தியை தந்திருக்கிறார். கேட்கக்கூடிய சக்தி என்பது உண்மையில் ஒரு அற்புதமான ஒன்று. இந்த உலகத்தின் பல்வேறு ஓசைகளை, சப்தங்களை, அழகான ஓசைகளை, அருவருப்பான ஓசைகளை, எல்லா சத்தத்தையும் கேட்கக்கூடிய ஒரு ஆற்றல் நமக்கு இந்த கேட்கும் தன்மை மூலமாக கிடைக்கிறது. ஒரு மனிதனுக்கு சாதாரணமாக எந்த அளவிற்கு கேட்கக்கூடிய ஆற்றல் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த கேட்கக்கூடிய சக்தியை பற்றி டாக்டர் தாமஸ் என்பவர் சொல்வார். அவர் ஒரு சீஃப் ஆடியாலஜி ஆபீசர். அவர் சொல்லும் பொழுது மனிதன் என் மனிதனுடைய கேட்கக்கூடிய சக்தி நூத்தி இருபது டெசிபல் வரைக்கும் அது கேட்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறது. கேட்குதல் என்பது ஒரு வைப்ரேஷன், ஒரு ஒரு வேவ்ஸ் மூலமாக வரக்கூடிய அந்த ஒலி கற்றைகள் மூலமாக நம்முடைய காதுகளுக்கு சப்தம் கேட்குது. அது நூத்தி முப்பது டெசிபல் வரை ஒரு மனிதன் கேட்க முடியும். அதற்கு மேல போயிடுச்சு அப்படின்னா அவனுடைய காதுகள் சேதமாகிவிடும். இரண்டு வகையாக கணக்கிடுவார்கள். எப்படி லிட்டர் கிலோன்னு சொல்வதை போல காதினுடைய ஒலியை கணக்கிடுவதில் ஒன்று ஹெர்ட்ஸ் என்று ஒன்று இருக்கிறது. அது இருபதாயிரம் ஹெர்ட்ஸ் வரை ஒரு மனிதனால் கேட்க முடியும். அதற்கு மேல போச்சுன்னா அவனுடைய காதுகள் சேதமடைந்து விடும். இதில் ஆச்சரியம் என்னன்னு சொன்னா, ஒரு ஆவரேஜ் அடல்ட், ஒரு சாதாரண ஒரு மனிதன், ஒரு நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் கேட்பதை விடவும் ரொம்ப தெளிவாக, துல்லியமாக, அதிகமாக கேட்கும் திறனை ஒரு குழந்தை பெற்றிருக்கிறது என்று அவர் சொல்றார். இருபதாயிரம் ஹெர்ட்ஸ் அளவிற்கு ஒரு நார்மலான மனிதனால கேட்க முடியும்னு சொன்னா, ஒரு குழந்தையால் அதை விட அதிகமான சப்தத்தை கேட்க முடியும். அதனால்தான் குழந்தைக்கு கேட்கும் சப்தமும் அதிகம். அது போடுற சத்தத்தை பற்றீங்களா, சின்ன வாய் தான் இருக்கும், தொண்டை இவ்வளவுதான் இருக்கும். ஆனால் அது போடக்கூடிய சத்தம் பிளாட்ல இருக்க நாலு வீட்டை எழுப்பிவிடும். இன்னைக்கு எல்லாம் வந்து ஆடியோ ப்ரூஃப் கிளாஸ் போட்டுறாங்க, ஆடியோ ப்ரூஃப் கதவுகளை வைத்து மூடிறதுனால கேட்காம போகலாம். ஆனால் குழந்தை சத்தத்தினுடைய வீரியம் நாலு வீட்டில் இருக்கக்கூடியவர்களை எழுப்பி விடக்கூடிய அளவுக்கு சப்தம் வருது. அவ்வளவு கேட்கும் திறனையும் அல்லாஹ் வைத்திருக்கிறார், அவ்வளவு ஒலி எழுப்பும் ஆற்றலையும் அல்லாஹ் அந்த குழந்தைக்கு வைத்திருக்கிறார். எது பலகீனம்? வயதை வயது வளர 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 மனிதனுடைய சக்தி ஆற்றல் எல்லாம் கூடிக்கிட்டே போகுது. ஆனால் இவர் சொல்கிறார், தாமஸ் டாக்டர் தாமஸ் சொல்றாரு, மனிதன் வளர வளர அவனுடைய கேட்கும் சக்தி குறைந்து கொண்டே போகிறது. ஆனால் குழந்தைக்கு இருக்கக்கூடிய கேட்கும் சக்தி ஆக அலாதியானது. அல்லாஹ் எப்படி நமக்கு படைப்பினத்தை அதனுடைய தகுதிக்கு ஏற்ப எவ்வளவு எப்ப கொடுக்கணும்ன்ற ஒரு ஒரு அறிவை ஆற்றலை அல்லாஹ் வைத்திருக்கிறார். அப்ப ஏன் குழந்தைக்கு இவ்வளவு சத்தம் கொடுக்கணும்? பெரிய பிள்ளை பெரிய ஆள்கள் தான் ஒழுங்கா கேட்கிறாங்க, அவர்கள் கேட்கக்கூடிய ஆற்றல் தேவை, நல்ல கேட்டு அதை மனதில் பதிய வைத்து அதை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண வேண்டிய வேலை பெரிய ஆட்களுக்கு இருக்கு. குழந்தைகளுக்கு எதை கேட்க வேண்டிய கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு? அதுக்கே இவ்வளோ ரொம்ப ஃப்ரீக்குவன்சி அதிகமா இருக்குது கேட்கக்கூடிய சக்தி என்று பார்க்கும் பொழுது, குழந்தை சின்ன வயசுல இருந்தே கிரகிக்கும் ஆற்றலை அது பெற்றுக் கொண்டிருக்கிறது. தன்னுடைய வளர்ச்சியை பார்ப்பதன் மூலமாக கேட்பதன் மூலமாக அந்த குழந்தை மெருகூட்டி கொண்டே இருக்கிறது. அதனாலதான் சின்ன வயசுல டிவி பார்க்க விடாதீங்க, சின்ன வயசுல அதுக்கு சினிமா பாட்டை கேட்க விடாதீங்க, சின்ன வயதுல அதற்கு தவறான விஷயத்தை பார்ப்பதற்கோ கேட்பதற்கோ நாம் இடம் கொடுக்க கூடாது. காரணம் என்ன? அந்த வயதில் போடக்கூடிய விதைதான் காலம் முழுக்க அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையில எதிரொலித்துக் கொண்டே இருக்கும். இங்கே சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன? இப்பதான் விஷயத்துக்குள்ளேயே போறோம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஹுவல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்த பில் ஹக் வ யௌம யகூலு லஹு குன் ஃபயகூன். வானம் பூமி அல்லாஹ் படைச்சான், படைத்து அதை குன் என்று சொன்னால் அவை எல்லாம் உருவாகிவிட்டன. கௌலுஹுல் ஹுக் கௌலுஹுல் ஹக் வலஹுல் முல்கு யௌம யுன்ஃபகு ஃபிஸ்ஸூர். அவன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அத்தனையும் சத்தியமானது. நாளை மறுமை நாளுக்காக வேண்டி சூர் ஊதப்படும் பொழுது இந்த உலகத்தின் மொத்த கண்ட்ரோலும் அல்லாஹ்விடத்தில் வந்துவிடும். சூர் ஊதக்கூடிய நாளிலே மொத்த கண்ட்ரோலும் அல்லாஹுடைய கரங்களில் போய் சேர்ந்துவிடும். இந்த மனிதனால் எதுவும் செய்ய முடியாது. இன்னைக்கும் அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கிறோம், இன்னைக்கும் அல்லாஹ்வுடைய அரசாட்சி தான் நடக்கிறது. ஆனால் மனிதர்களை அவரவர்களுடைய அவரவர்களுடைய தேர்ந்தெடுப்பதில் அல்லாஹ் விட்டு விட்டான். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்ற செலெக்ஷன், அந்த ஆப்ஷன் இன்னைக்கு நம்ம கையில் இருக்கிறது. மறுமை நாளுக்கான சூர் ஊதப்பட்டு விட்டால் அந்த தேர்வு செய்யும் தன்மை மனிதர்களிடமிருந்து போய்விடும். அப்பதான் தெரியும், இவ்வளவு நாள் நாம வாழ்ந்துட்டு இருந்தோம்னு நினைச்சோமே, இந்த வாழ்க்கையும் இந்த கைய கால அசைச்சு போட்ட ஆட்டம் பாட்டம் எல்லாம் அவன் தந்த அந்த ஃப்ரீடம்னால் ஏற்பட்டது.
அவன் இந்த சுதந்திரத்தை வழங்கி நீ என்னை வணங்கு என்று சொன்னால் அதற்கு மாற்றமான காரியம் செய்து விட்டோமே அப்ப தெரியும். இப்போ அந்த சூர் ஊதக்கூடிய ஒரு நேரம் எப்படி இருக்கும்? சூர் வனுஃபிக ஃபிஸ்ஸூர், நிறைய இடத்துல குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நாளை மறுமை நாளுக்காக வேண்டி சூர் ஊதப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள், யார சொல்லலாம் பஸ் சூர், சூர் அப்படின்னா என்ன? அப்ப சொன்னாங்க, கர்னுன் யுன்ஃபகு ஃபீஹி. அந்த சூர் என்பது ஒரு மிக நீளமான கொம்பு, அந்த கொம்பிலே ஊதப்படும். அந்த ஊதக்கூடிய சத்தம் தான் சூர் ஊதக்கூடிய சத்தம். இன்னைக்கு மாட்டுடைய கொம்பு பார்க்கிறோம். அந்த மாட்டு கொம்பை பார்க்கும் பொழுது நம் சூர் ஊதக்கூடியவருடைய கொம்பின் சிந்தனை ஒரு மனித ஒரு முஃமினுக்கு வரணும். அந்த சூர் ஊதுதல் என்பது சாதாரணமான ஒரு நிகழ்வு அல்ல. முஃபஸ்ஸிரீன்கள் சொல்வார்கள், அந்த சூர் ஊதக்கூடிய அந்த கொம்பினுடைய குழாய் எந்த அளவுக்கு நீளமானதுன்னு சொன்னா, வானத்திலிருந்து பூமியினுடைய அளவிற்கு நீளமானது அந்த சூர். இப்ப பாருங்க, மனிதர்களுடைய காதனுடைய கேட்கும் திறனே ஒரு லெவல் தான் நம்ம பார்க்கிறோம். இங்க இருக்கக்கூடிய இத்தனை ஸ்பீக்கர் ஒரு மீடியமான லெவல்ல அந்த சத்தம் வைப்பதனால் அந்த ஸ்பீக்கர் எல்லாமே நம்ம காதுக்கு இன்பமான முறையில் ஒரு செய்திகளை கொடுத்துட்டு இருக்கு. இங்க போய் அந்த ஆம்பிளிஃபையரை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டோம், ஃபுல் சவுண்ட் வச்சுட்டோம்னு சொன்னா ஒரு வினாடி கூட நம்மால் கேட்க முடியாது. வெளியில எவ்வளவு ஸ்பீக்கர் சத்தங்கள் போச்சு அப்படின்னு சொன்னா வெளியில சில நேரத்தை நிக்க முடியாது. பாங்கு சொல்லப்படுது, பாங்கு சொல்லப்படக்கூடிய அந்த குழாய்கள் எல்லாம் மினாரால இருக்கு. மினாரா கிட்ட போய் நின்னு பாருங்க, கொஞ்ச நேரம் கூட நம்மளால அதை பொறுத்து கொள்ள முடியாது, அவ்வளவு சத்தமாக இருக்கும். இப்போ நாளைக்கு சூர் ஊதப்படக்கூடிய நேரத்தில் நம் நிலை என்னவாகும்? நேற்று பார்த்ததெல்லாம் பாலாறு, தேனாறு, ஹூருலீன்கள் எல்லாம் பார்த்தாச்சு. அதெல்லாம் கட இதெல்லாம் கடந்து போனாதான் அங்க அடைய முடியும். அந்த ஹூருல் ஈன்களையும் அந்த சோனத்தையும் அடைவதற்கு முன்னால் எத்தனை கண்டம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதில் முதலானது சூர். சூர் ஊதப்படும் பொழுது அந்த சூருடைய அந்த கொம்புல புல்லாங்குழல்ல எப்படி ஓட்டைகள் இருக்குமோ, சூரிலேயும் நிறைய துளை அந்த துளைகள் இருக்கும். அந்த துளை எத்தனை நம்பர் ஆஃப் அந்த ஹோல்ஸ் இருக்கும் அப்படின்னு சொன்னா, எத்தனை ஜீவராசிகள், எத்தனை ஆத்மாக்கள் இந்த உலகத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கியாமத் வரை வாழ்ந்ததோ அத்தனை துகள்கள் அதிலே இருக்கும். மலக்கு சூர் ஊதியவுடன் ஒவ்வொரு ஓட்டையிலிருந்தும் அந்தந்த உயிர் வெளியே வந்து கபறுகளில் நேரா கீழே வந்து இருக்கக்கூடிய கபர்வாசிகளுடைய அந்த உடலுக்கு போய் அதிலிருந்து அவர்கள் வெளியேறி வருவார்கள். வனுஃபிக ஃபிஸ்ஸூர் ஃபஇதாஹும் மினல் அஜ்தாத்தி இலா ரப்பிஹிம் யன்சிலூன். நாளை மறுமையில் சூர், நம் மறுமைக்கான சூர் ஊதப்படும். அவர்கள் எல்லாம், அந்த மனிதர்கள் எல்லாம் தன் கபரிலிருந்து அப்படியே எழுந்து நிற்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அந்த சூரனுடைய அந்த நிகழ்வு என்பது மிக மிக பயங்கரமானது. எப்பயோ சூர் ஊத போதுன்னு நாம நினைக்கிறோம். அந்த ஊதக்கூடிய நிலவு எப்ப வரப்போகுது, என்னைக்கு அது நடக்க போகுது, இப்ப நாம அதை பத்தி பெருசா நினைக்க வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறோம். இந்த சூர் ஊதப்பட்டால் நம்முடைய உள்ளங்கள் நடுநடுங்கி விடும். அது எப்படிப்பட்ட நாள் அது? யௌம ததஹலு குல்லு முர்லிஅத்தின் அம்மா அர்லஅத். அன்றை அந்த வினாடி வரும் பொழுது பெண்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு பால் கொடுத்து கொண்டிருப்பார்கள். பால் கொடுப்பதையே அவர்கள் மறந்து விடுவார்கள். இதை விட உச்சகட்டம் அந்த நேரத்தில் எப்படி இருக்கும்? கர்ப்பிணி பெண்ணு பிரெக்னன்சியுடைய அந்த பேங்க்ஸ் ஆஃப் லேபர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரெக்னன்சியுடைய நேரத்தில் உயிர் போய் வரக்கூடிய அந்த வலி. ஆனால் அந்த மறுமைக்கான நாளின் நிகழ்வுகள், சூரூதப்படக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும் பொழுது அந்த பெண் தனக்கு குழந்தை பெறுவதே தெரியாமல் பெற்றெடுத்து விடுவார். ஏனென்றால் அந்த நாளின் திடுக்கமும் நடுக்கமும் அவ்வளவு அதிகமாக இருக்கும். தரன்னாச சுகாரா வமாஹும் பி சுகாரா. அல்லாஹ் சொல்கிறான், நபியே, மக்களை பார்த்தால் எல்லாம் போதையில் இருப்பவர்களைப் போல் ஆடிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் அது மதுவின் போதை கிடையாது. இன்னைக்கு போதை போதையில இருந்தா அவர் போதையில இருக்காரானே தெரியாத அளவிற்கு இன்னைக்கு நிறைய போதை பொருட்கள் வந்துருச்சு. அல்லாஹ் பாதுகாக்கணும். அவர் அந்த ஒருத்தன் ஒருத்தன் அந்த போதையை போட்டா உண்மையிலே அவன் போதையில இருக்கானே தெரிய மாட்டேங்குது. சாதாரணமான நம்ம மனிதனை போல் இருக்கிறான். அதிலிருந்து ஏற்படக்கூடிய வெறித்தனமான செயல்கள் எத்தனையோ கோர சம்பவங்கள் நடக்கிறது நாம் பார்க்கிறோம். நாளைக்கு அந்த போதைக்கு வேலை இருக்காது. இந்த நிகழ்வுகளை பார்த்து ரப்பின் மீதுண்டான பயத்தால் மக்கள் எல்லாம் போதையில் ஆடுவதைப் போல ஆடிக்கொண்டிருப்பார்கள். அந்த மாதிரி நிகழ்வு தான் சூரதுக்குரிய நிகழ்வு. சூர் மூன்று வகையாக ஊறப்படும் என்று சொல்வார்கள். முதலாவது நஃப்ஹத்துல் ஃபத்ஹ், மனமெல்லாம் திடுக்கிடக்கூட ஒரு சூர். அப்படியே துனியா இப்படியே தான் போயிட்டு இருக்கோம். காலையில எழுந்திருப்போம், அப்படியே கடைக்கு போவோம், வேலைக்கு போவோம், வீட்டுல பெண்கள் சமைப்பார்கள், பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போவாங்க, எல்லாம் இப்படியே நடந்து கொண்டிருக்கும். திடீரென்று அந்த சூர் ஊதப்படக்கூடிய சத்தம் வந்தவுடன் அத்தனை பேரும் அப்படியே ஸ்தம்பித்து போய் விடுவார்கள். அத்தனை பேரும் ஸ்தம்பித்து விடுவார்கள்.
ஒரு சாதாரணமா ஒரு ஃபேக்டரியில ஊதக்கூடிய அந்த அந்த சத்தம், வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது ஃபேக்டரியுடைய அந்த அந்த ஹார்ன் சவுண்ட் கேட்ட உடனே திடீர்னு அதை அதுல வேலையில் மூழ்கி இருப்பவன் ஒரு திடுக்கம் ஏற்படுது. ஸ்கூல்ல பெல்லு, பெரிய பெல்லு வச்சிருப்பாங்க, மொத்த ஸ்கூலுக்கும் கேட்கணும். அது பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளாஸ்ல ஒருத்தர் கவனிச்சுட்டே இருக்கிறான். திடீரென்று அந்த அபாயகரமான சவுண்ட் மாதிரி வந்தவுடனே அவருடைய உள்ளம் ஒரு ஆட்டம் காணுது. சாதாரண சத்தத்திற்கு. நாளை மறுமையினுடைய அந்த சூருக்கான சத்தம் வந்தவுடன் எல்லா உள்ளங்களும் திகில் அடைந்து விடும். அத்தனை பேரும் அப்படி அப்படியே தன்னுடைய வேலையை போட்டுவிட்டு நினைப்பார்கள், மறுமை வரப்போகுது, கியாமத் வரப்போகிறது என்ற அந்த உணர்வை ஊட்டி மக்களை உலகத்தின் எல்லா வேலையும் அப்படி அப்படியே போட்டுவிட்டு மறுமையில் தன்னுடைய நிலை என்னவாகுமோ என்று நினைக்கக்கூடிய திடுக்கம் அவர்கள் உள்ளத்தில் வந்துவிடும். இது முதல் சூர். அடுத்து நஃப்ஹத்து ஸஅக், இது இடி ஓசை மாதிரி இருக்கும். எப்படி திடீரென்று மழை பெய்யும் பொழுது ஒரு இடி இடிக்குது. சில நேரத்தில் ஒரு சில இடிகளை பார்த்தால் அப்படியே இங்க மேல விழுந்துருமோன்னு நினைப்போம். கடுமையான மழையுடைய நேரத்துல அந்த சில ஒரு ரெண்டு இடிகள் வரும் பொழுது, ரொம்ப ஃபோர்ஸாக வரும் பொழுது நம்முடைய உள்ளம் எல்லாம் ஆடி போயிடும். அல்லாஹ் பாதுகாத்து என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நம் உள்ளங்களை திடுக்கிடச் செய்யும். இது அதையெல்லாம் தாண்டி அதற்கு அப்பாற்பட்ட ஒரு பயங்கரமான சப்தம் கேட்கும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்வான், வனுஃபிக ஃபிஸ்ஸூர், இந்த இந்த சூர் ஊதப்படும் பொழுது ஃபஸாயிக மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடியவர்களை தவிர அந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இடியோசை கேட்டு கீழே இடிந்து விழுந்து விடுவார்கள். அடுத்து மூன்றாவது சூர் ஊதப்படும். சும்ம நுஃபிக ஃபீஹி உஹ்ரா ஃபஇதாஹும் கியாமுன் யன்துரூன். அந்த இரண்டாவது சூரிலே திடுக்கிட்டு கீழே விழுந்த எல்லாம் அப்படியே இறந்து போய்விடுவார்கள். மூன்றாவது சூரில் அத்தனை கபர்வாசிகளும் எழுந்து நின்று விடுவார்கள். அதுலதான் அந்த சூரில் இருக்கக்கூடிய அந்த உயிர்கள் எல்லாம் கீழே இருக்கக்கூடிய மண்ணறை வாசிகளுக்கு வரும், கீழே இறந்திருப்பவர்களோடு வந்து சேரும். மறுபடியும் அந்த உயிர்கள் எல்லாம் எழுப்பப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், ஒரு சூருக்கும் மறு சூருக்கும் மத்தியில எவ்வளவு வருடங்கள் கேப் இருக்கும், எவ்வளவு நாள் கேப் இருக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாபைன நஃப்ஹத்தைனி அர்பஊன், நாற்பது அளவிற்கு கேப் இருக்கும் ஒரு சூருக்கும் இன்னொரு சூருக்கும் நடுவிலே. சஹாபாக்கள் கேட்டார்கள், யார சொல்ல அர்பஊன சாஆ, நாற்பது மணி நேரமா? இல்லை. எவ்வளவு நேரம் யார சொல்ல? நாற்பது மாதங்களா? இல்லை. அடுத்து கேட்டார்கள், நாற்பது வருடங்கள் இருக்குமா என்று கேட்கும் பொழுது இல்லை என்று சொன்னார்கள்.
சொல்லிவிட்டு சொன்னார்கள், மறுமை நாள் எப்படி, அந்த சூர் ஊதக்கூடிய நேரம் எப்படி இருக்கும், என்னைக்கு வரும்? நாம நினைக்கிறோம் இன்னும் நிறைய அடையாளங்கள் வந்து அதற்கப்புறம் அது அந்த சூரை எல்லாம் ஊதுவதற்கு இன்னும் பல வருஷம் இருக்குது, அதுக்குள்ளே நம்முடைய ஒரு பத்து ஜென்ரேஷன் போயிடும், ஒரு இருபது ஜென்ரேஷனை தாண்டிடுவோம், ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் செஞ்சுரியை தாண்டிடுவோம் நாம நினைக்கிறோம். செய்தனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மா தரஃப சாஹிபு சூரி முன்து உக்கில ஃபீஹி முஸ்தஇத்துன். சூர் ஊதத்துக்குன்னு ஒரு மலக்கு அல்லாஹ் நியமிச்சிருப்பான். எப்ப நியமிச்சிருப்பான்? எத்தனையோ வருடங்கள் முன்னால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைப்பதற்கு முன்னாலேயா படைச்ச பிறகா தெரியல. அப்பவே அவர் அலாட் அப்பாயிண்ட் பண்ணியாச்சு. அவருக்கு சூருக்கான ஆபீசர் அவர். அந்த ஆபீசர் கையில சூரை கொடுத்தாச்சு. அப்பத்தில் இருந்து சூர் ஊதக்கூடிய அந்த மலக்கு ஒரு வினாடி கூட கண் சிமிட்டவில்லை. கையில அந்த கொம்பை பிடித்திருக்கிறார், கண் சிமிட்டாமல் அவர் அரிசையே பார்த்து கொண்டிருக்கிறார். என்பது நஹ்வல் அர்ஷ் மகாஃபதன் அன் யு'மர கப்ல அன் யர்தத்த தரஃபு. எங்க கண் சிமிட்டுறதுக்குள்ள அல்லாஹ் சூர ஊதுன்னு எங்க சொல்லிடுவானோ, சொல்லக்கூடிய நேரத்துல நாம் கண்ணை சிமிட்டிட்டு உட்கார்ந்தா எங்க நமக்கு அது தெரியாமல் போய்விடுமோ என்ற பயத்திலே சூர் ஊதுனா நாம பயப்படணும். சூர் ஊதுறவருடைய பயத்தை பாருங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை எந்த வினாடி வருமோ என்று அவர் படைக்கப்பட்டு அவர் அப்பாயிண்ட் பண்ண காலத்திலிருந்து அவர் தயாராக இருக்கிறார். நாம நினைக்கிறோம் அந்த நேரத்து சூர் ஊதுற நேரம் வரைக்கும் மலக்கு எங்கேயாவது ஓரமா தூங்கிட்டு இருப்பாங்க, வேற வேற வேலைகளை பார்த்துட்டு இருப்பாரு. அல்லாஹ் சொன்ன பிறகு அந்த அவ்வளோ பெரிய சூறை எடுத்து ஊதுறதுக்கெல்லாம் நிறைய வருஷம் இருக்கும், அதுக்குள்ள நாம இங்க ஆட்டம் பாட்டத்தை எல்லாத்தையும் போட்டு முடிச்சிடலாம்னு நினைக்கிறோம். எந்த வினாடி அல்லாஹ் நம்மை கட்டளை இடுவானோ என்று ஆயிரத்தி பல ஆயிரம் வருஷமா அந்த மலக்கு காத்துட்டு இருக்கிறார். இப்ப எப்படி இருக்கணும் ஒரு மூமினுடைய உள்ளம்? எந்த நேரத்திலும் நமக்கு மௌத் வரலாம், எந்த வினாடியிலும் மறுமை ஏற்படலாம். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு பயந்து கொண்டே இருந்தார்கள். எந்த நேரத்திலும் ஏற்படலாம் என்று பயந்தார்கள். தப்சீரே குர்துபியிலே ஒரு விஷயம் சொல்வார்கள், மறுமையுடைய அந்த சூர் ஊதப்படக்கூடிய நேரத்தில் எப்படி இருக்கும்? ஒருத்தர் ஏதோ கடைக்கு போயிட்டு வரேன்னு வெளியே போயிருப்பார், ஒருத்தர் இந்த டீ கடையில உட்காந்து பேசிட்டு இருப்பார், ஒருத்தர் நண்பரை பார்த்துட்டு வரேன்னு போயிருப்பார், ஒருத்தர் ஏதோ ஆபீஸ்க்கு கிளம்புறேன்னு போயிருப்பார். இப்படி ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய வேலைக்காக வேண்டி வெளியே போயிருப்பாங்க. அப்படி போயிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த வினாடியில் சூர் ஊதப்படும்.
ஃபி ஸூர் வன்னாசு ஃபி துருகிஹிம். கடைக்கு போயிட்டு வரேன்னு போயிருப்பார், சூர் ஊதப்பட்டு விடும். தோழரை பார்த்து விட்டு வரேன்னு போயிருப்பார், சூர் ஊதப்பட்டு விடும். ஹத்தா இன்ன சௌபல யகூனு பைன ரஜுலைனி யதசாவமான். பெருநாளுக்கு ட்ரெஸ் எடுக்க போறோம், இது எவ்வளோங்க, அதை எடுங்க, இதை எடுத்து போடுங்க, இது எவ்வளவு ரேட்டு, பேரம் பேசுறோம், என்னங்க இதை போய் எவ்வளவு கேட்கறீங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்றீங்க, ரெண்டாயிரம் ரூபா சொல்லுங்க. இப்படி ஒருவருக்கொருவர் ஒரு ஒரு மனிதர் இன்னொரு மனிதரும் தனக்கு முன்னால் ஒரு துணியை விரித்து வைத்து பேரம் பேசிக் கொண்டிருப்பார்கள். அந்த கேப்ல சூர் ஊதப்பட்டு விடும். அதுக்கப்புறம் எங்க துணி எடுக்கிறது, எங்க ட்ரெஸ்ஸை போடுறது? அல்லாஹ் அக்பர். அடுத்து சொல்வார்கள், ஃபமா யுர்சிலுஹு அஹதுஹுமா மின் யதிஹி ஹத்தா யுன்ஃபகு ஃபிஸ்ஸூர். ஒருவர் கையில் துணியை பிடித்திருப்பார், அந்த பக்கம் அவரும் துணியை பிடிச்சு பார்த்துட்டு இருப்பார். ரெண்டு பேர் கையிலிருந்து அந்த துணியை கீழே வைப்பதற்கு முன்னால் சூர் ஊதப்பட்டு முடிந்துவிடும். அடுத்து சொல்வார்கள், வ இன்ன ரஜுல லயக்து மின் பைத்திஹி ஃபலா யர்ஜிஉ ஹத்தா யன்ஃபுக ஃபிஸ்ஸூர். மனிதர் வீட்டில இருந்து வெளியே போயிருப்பார், மதியானத்துக்கு நல்ல சிக்கனை நல்ல மிளகெல்லாம் போட்டு நல்ல தூக்கலா வைமா, நல்ல காரசாரமா வைன்னு சொல்லிட்டு போயிருப்பார். மதியானம் திரும்ப வருவதற்கு முன்னால் சூர் ஊதப்பட்டு விடும். எந்த நிலையிலும் நாம் மௌத்திற்கும் மறுமைக்கும் சூர் ஊதும் நிகழ்விற்கும் தயாராக ஒரு மோமின் இருக்க வேண்டும். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், கைஃப அன்அமு, தோழர்களே, நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும், நான் எப்படி நிம்மதியாக இந்த உலகத்தின் இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்க முடியும்? வகத் இல்தகம சாஹிபுல் கர்னில் கர்ன், சூர் ஊதக்கூடியவர் கையில அந்த அந்த கொம்பை எடுத்து விட்டார். வ ஹன்னா ஜபஹதஹு, இந்த சூர் ஊதத்துக்காக வேண்டி அந்த வாயை திறந்து வாயில வைத்த அந்த வாயினுடைய அந்த சீக்ஸ் எல்லாம் பெருசாகும், அந்த நெற்றி அப்படியே சுருங்கும். அதை ஊதக்கூடிய நேரத்துல வாயிலிருந்து காத்து வரக்கூடிய நேரத்துல நெற்றி சுருங்குமே, அப்படி அவர் நெற்றியும் சுருங்கி விட்டது. அவர் தன் காதை அரிசிலே தாழ்த்தி வைத்திருக்கிறார். வாயிலையும் அந்த ட்ரம்பெட்டை வைத்துக் கொண்டு ரெடியாக இருக்கிறார். சொன்ன உடனே ஊதுறது தான் வேலை. இவ்வளவு தயாரிப்போடு சூர் ஊதக்கூடிய மலக்கு இருக்கிறார். இவ்வளவு தயாரிப்போடு மறுமைக்கான நிகழ்வுகள் வரக்கூடிய எல்லா காட்சியும் இருக்கும் பொழுது நான் எப்படி சந்தோஷமாக இருப்பேன் என்று கேட்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் வெலவெலத்து போய்விட்டார்கள். கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த நிலை எங்கள் ஏற்பட்டால் நாங்கள் என்ன செய்வது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு வழிமுறையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். சஹாபாக்களே, தோழர்களே, நீங்கள் அந்த நிலை ஏற்பட்டால் அதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். ஃபகூலு ஹஸ்புனல்லாஹு வ வக்கீல். எந்த நிலையிலும் எங்களுக்கு அல்லாஹ் போதும், அவன் எங்களுக்கு பொறுப்பாளனாக இருக்கிறான் என்ற அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். ஹஸ்புன் அல்லாஹ், எங்களுக்கு அல்லாஹ் போதும், நிஅமல் வக்கீல், அவன் எங்களுக்கு பொறுப்பு சாட்டுபவர்களில் பொறுப்பெடுத்துக் கொள்பவர்கள் மிகச் சிறந்தவன் அவன்தான். இந்த வார்த்தைகளை இந்த ஈமானோடும் நம்பிக்கையோடும் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள். நாளை சூர் ஊதும் நேரத்திலும் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். இப்ப இவ்வளவு பெரிய சப்தத்திற்கே அல்லாஹ் நம்மை இந்த வார்த்தைகளின் மூலமாக பாதுகாப்பான் என்று சொன்னால், இந்த துன்யாவுடைய கஷ்டங்கள், சிரமங்கள், சோதனை எல்லாம் வாண்டுகள் சப்தத்தை போல, அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இப்ப நாம் அல்லாஹ் ரசூல் காட்டிய வழியில் அல்லாஹ் மட்டுமே நமக்கு போதுமானவனாக வைத்து வாழும் காலமெல்லாம் இந்த துனியாவின் சோதனைகள் மட்டுமல்ல, மறுமைக்காக ஏற்படக்கூடிய பெரும் பெரும் சூர் ஊதுதல் போன்ற சோதனைகளும் கூட அல்லாஹுடைய கிருபையால் லேசாகிவிடும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் மறுமைக்கான தயாரிப்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நாளை மறுமையினுடைய நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறும் பொழுது அல்லாஹ் நம்மை அந்த திடுக்கத்திலிருந்து நடுக்கத்திலிருந்து பாதுகாப்பானாக. எல்லா நிலையிலும் அவனை கொண்டே நம்முடைய எல்லா காரியங்களையும் நடத்துவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.